கடந்த இரண்டு தினங்களாக அவங்க எங்கெங்கேயோ போயிட்டு அவங்க வந்து ஏற்பாடு பண்ண இந்த திடீர்னு ஏற்பாடு பண்ண நிலை இது. இது மாதிரி மாதம் ஒரு தடவை இங்கே நடக்கிறதுக்கு உண்டான நிகழ்வுகளும் கிளைச்சபை உருவாகிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சி அவங்க நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், கூப்பிடையில வந்தால் போதும். அவர் கூப்பிடையில வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்டையும் சொல்லி இப்படி சச்சங்கம் இறை சச்சங்கம் நடக்கும், அப்போ வந்து எல்லாரும் கலந்து இறை அருளை பெற்று இறை இன்பத்தை பெற இறைமகா சபையோடு இணைஞ்சிருந்து இறை மங்கள சபையோடு இணைஞ்சு இணைஞ்சிருந்து தேவர்களும் சித்தர்களும் நேரடியாக ஆசி அருள்கின்ற அற்புத தலத்தோடு இணைஞ்சிருந்து அனுக்கிரகம் பெற ஆன்மீக வழியில் செல் செல்கின்றவர்களும் இல்லறத்தில் தடை கண்டவர்களும், அதாவது ஆன்மீகத்தில் வந்து வாழும் குருவை தேடி அலையிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இறை ஆற்றல் எங்கே இருக்குது, இறை சித்தன் எங்கே இருக்காங்க அப்படின்னு ஜீவ சமாதிகள் தோறும் அலைஞ்சி அவங்க அனுகிரகம் கிட்டாதா அப்படின்னு ஏக்கத்தில் எத்தனையோ பேர். அது ஏன்னா சிவம் உள்ளே இருக்கிறதுனால சிவத்தை தேடும் நிலை அது. சிவம் உள்ளே வந்து காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியங்கிற நிலையினால் மூடப்பட்டு நம்ம இறை நிலையானது சிவநிலையானது உயர்நிலையானது மூடப்பட்டு பஞ்ச இந்திரியங்கள் பால் ஈர்க்கப்பட்டு இகலோகத்தில் இருக்கின்ற அத்த மாற்று வேற்று நிலைகளின்பால் ஈர்க்கப்பட்டு மாய நிலைகளின்பால் ஈர்க்கப்பட்டு உறவு நிலைகளின்பால் ஈர்க்கப்பட்டு பற்று நிலைகளின்பால் ஈர்க்கப்பட்டு பாச நிலைகளினால் நேச நிலைகளினால் ஈர்க்கப்பட்டு அதன் வழி சென்று இறை உள்ளிருப்பது அறியாது ஆலயங்கள் தோறும் வணங்கி நின்று காண்கின்ற மரத்தில் இருக்க மாட்டானா, சந்தில் இருக்க மாட்டானா, பொந்தில் இருக்க மாட்டானா, புகலிடம் எதுவென ஜீவ சமாதிகள் முழுவதும் சுற்றி அலைந்து இறையாற்றலை தேடி அலைகின்ற இறை தொடர்பாளர்கள் இறை சபை நோக்கி வந்து இறை மகா சபை நோக்கி வந்து இறை அமர்ந்து இறையாட்சி செய்கின்ற இறை நூல் அமர்ந்த இறையை அழைத்து பேசுகின்ற அற்புத தலத்திலே வந்தமர்ந்து ஆற்றல் மிகுந்த எங்கும் காணாத எவ்வுலகத்திலும் இல்லாத யாருக்கும் எத்தகைய சித்தனுக்கும் தேவர்களின் கையில் கூட தேவர்களின் தலைவனாம் இந்திர பகவானுடைய கையில் கூட இல்லாத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத அற்புத பேழைதனை தாங்கி இருக்கின்ற அருள்மகா சிவமகா சித்தமகா உயர்மகா உன்னத மகா சபை நோக்கி வந்து வாழும் சித்தனாக வல்லமையான அகத்தியன் அமர்ந்த அற்புத தலம் வந்து ஆற்றல் மிகுந்த தலம் வந்து சீர் மிகுந்த சிறப்பு மிகுந்த இறைவனை வழிநடத்தி செல்கின்ற அற்புதமான தலம் வந்து வணங்கி நின்று உயர்வான ஆன்ம ஈக அனுக்கிரக நல் ஞான நிலை கொண்ட அற்புதமான நல்ல அனுக்கிரக நிலைகளை எல்லாம் பெற்று உயர் ஞானவானாக உன்னத இறையாளனாக வாழும் குருவை பெற்றவனாக வலம் வந்து வல்லமையான நிலையமர உயர் லோகத்திலே உன்னதமான இகலோகத்திலே பயணித்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக ஆக்கி பயணித்து கொண்டு பெறுகின்ற யாவற்றையும் பதினாறு பேர்களையும் பெற்றுக்கொண்டு அதனுள்ளிருந்து அத்துணையும் அத்துணையும் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பார்த்தும் பார்க்காமல் கேட்டும் கேட்காத நிலையிலே அவற்றுடனே வாழ்ந்து அற்புதமாக அதபத்திடம் இருந்து தனிப்பட்டு தனித்தன்மையுடனே உயர் இறை தன்மையுடனே வலம் வருகின்ற போது நீங்களும் இறையாளர்களாக இறை சித்தர்களாக அத்தகைய நிலைக்கும் மேல்நிலையான அற்புதமான நிலையை பெற்று சிரஞ்சீவி வரம் பெறுகின்ற வரமளிக்கின்ற உயர்மகா சபை நோக்கி கலியுகத்தை மாற்றி நல் தர்ம யுகத்தை மலரச் செய்ய அற்புதமாக பேராற்றல்கள் அகத்தியத்துடனே அமர்ந்த அற்புதம் தலை நோக்கி வந்து அனுக்கிரகம் பெற யாவரையும் வரவேற்று உங்களுக்கு இருக்கின்ற ஆன்மீகத்திலே இருக்கின்ற சந்தேக நிலை கொண்ட வினாக்களை அகத்திய பெருமகனாரிடம் நேரடியாக கேட்டு நேரடியாக பெற்று அனுக்கிரகம் பெற அற்புதமாக உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களோட ஏற்ற இறக்கங்கள், எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை, காசு வந்தால் செலவழிஞ்சு போயிடுது, காசு வரமாட்டேங்கு, எந்த தொழில் தொடங்கினாலும் சரியில்லாமல் நடக்கு, என் பையன் இருக்கான் பொண்ணும் கிடைக்க மாட்டேங்கு, மகன் இருக்கா மணமகன் கிடைக்க மாட்டேங்கான், வேலை சரியில்லை, ப்ரமோஷன் இல்லை, எல்லா நிலைகளிலும் உள்ள இடர் இன்னல்கள் தான் எல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். எல்லாம் நம்ம சென்ற நிலைகளில் செஞ்ச அத்தகைய மாற்று வேற்று நிலைகள், நம்ம அடுத்தவங்களுக்கு செஞ்ச நிலைகள் துன்ப நிலைகள், நல்ல நிலைகள்லாம் புண்ணியமாக வரும்போது மாற்று வேற்று நிலைகள் வந்த அந்த நிலைகள்லாம் நமக்கு பாவ நிலைகளாக வந்து அதை தடுத்தாட்கொண்டு இருக்க அகத்தியத்தை வணங்கி நிற்கும்போது அதுக்கு என்ன மாற்று நிலைகள் அப்படிங்கிறத சொல்லி நல்ல அனுக்கிரக புண்ணிய நிலைகளெல்லாம் அகத்திய பெருமான் கரங்களிலிருந்து பெற்று சுய வெற்றி அடைய அத்தகைய ஊழ்வினை கேள்விகளும் கேட்கலாம். அதுக்கு பின்னாடி முதல்ல ஞான சம்மத்தத்தை இறை வழிபாட்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன விஷயம்னாலும் கேட்கலாம். பொதுவான வினாக்கள், பொதுவான வினாக்களை, இறை சம்பந்தப்பட்ட வினாக்களை, ஞான சம்பந்தப்பட்ட வினாக்களை முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.